வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சத்யாவோட வண்டி ஒரு கடை முன்னாடி நிக்குது. ஓனர் கிட்ட கேட்டு Meena, முத்து, செல்வம் மூணு பேரும் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சத்யா அங்க வண்டியில வர்றத பாக்குற Meena, ஏங்க சத்யாங்க அப்படின்னு சொல்ல, பொறுமையாயிரு, அடுத்து என்னன்னு பாக்கலாம்னு முத்து சொல்றாரு. அப்ப ஒரு ஆம்னி வந்து நிக்க அதுல இருந்து ஒருத்தர் இறங்கி வர்றாரு. டேய் சிட்டி தாண்டாங்கிறாரு செல்வம். சிட்டி கூட இன்னொரு ரெண்டு மூணு பேரும் வர்றாங்க. கொஞ்ச நேரம் ஆர்கியூ பண்றாங்க. ஏங்க சத்யா சத்யான்னு Meena அழுதுகிட்டு இருக்க, என்னடா இப்படி தூக்கிட்டு போறானுங்கன்னு செல்வம் கேக்குறாரு. சத்யாவை இழுத்துட்டு போய் ஆம்னிக்குள்ள தள்ளிட்டு எல்லாரும் ஏறுறாங்க. முத்து மொபைல் எடுத்து இத வீடியோவா எடுத்துக்கிறாரு. வீடியோ எடுத்துட்டு இருக்க முத்து, அண்ணன் அந்த வண்டியோட நம்பர் தெரியற இடத்துல கொஞ்சம் நிறுத்துங்கன்னு சொல்ல, ஆமாப்பா கொஞ்சம் ஜூம் பண்ணுன்னு செல்வமும் சொல்றாரு. இத முழுசுமா வீடியோ எடுத்துக்கிற முத்து அழுதுட்டு இருக்க Meena கிட்ட, Meena அழாத அப்படின்னு சமாதானப்படுத்த, அவனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குங்கன்னு அழறாங்க Meena. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, பயப்படாத, பாத்துக்கலாங்கிற முத்து அந்த ஃபுட்டேஜ் அவர்லாம் காமிச்சுக்கிட்டு அவர்கிட்ட ஒரு thanks சொல்லிட்டு கிளம்புறாரு. அவரு சரின்னு தலையாட்ட செல்வமும் தேங்க்ஸ்னாங்க. அவரு சரிங்க இருக்கட்டும்ங்கிறாரு. டேய் எக்ஸாம் எழுத விடக்கூடாதுன்னு தான்டா இப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறான். சிட்டி ஆபீஸ்ல இல்ல, அப்ப சத்யாவை எங்கடா வச்சிருப்பான் அப்படின்னு வெளியே வந்ததும் செல்வம் கேட்க, ஏங்க பரீட்சைக்கு வேற நேரம் ஆயிட்டு இருக்குங்க, இப்ப என்னங்க பண்றது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு Meena அழுதுகிட்டே கேட்க, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு, போலீஸ் கிட்ட போனா அவங்க விசாரிக்கிறதுக்கு லேட் ஆயிடும் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா அப்படின்னு Meena வருத்தப்படுறாங்க. டேய் இப்ப நம்ம வேற என்னடா பண்ண முடியும் அப்படின்னு செல்வமும் வருத்தமா கேக்குறாரு. நேரா சைபர் கிரைம் ஆபீஸ்க்கு போயிட்டு சத்யாவோட மொபைல் நம்பரை கொடுத்தா கடைசியா அவனோட லொகேஷன் தெரியும்ல அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நாமெல்லாம் போய் கேட்டா கொடுப்பாங்களாடான்னு கேக்குறாரு. டேய் கேட்டு பாப்போம் வாடா அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க நானும் வர்றேங்கிறாங்க Meena. இல்ல இல்ல வேணாம் Meena, நாங்க போறோம், நீ வீட்டுக்கு போ, சீதா வீட்டுல பயந்து போயிருப்பா, நீ போய் அவங்க கூட இரு சரியா? சத்யாவை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன், அவன் கண்டிப்பா அதை எக்ஸாம் எழுதுவான், தைரியமா இரு, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்து செல்வத்து கூட கிளம்புறாரு. சீதா வாசலுக்கும் வீட்டுக்குமா ரொம்பவே தவிப்பா நடந்துட்டு இருக்காங்க. மாமா கிட்ட இருந்து வேற இன்னும் போன் வரல. சத்யாவை பார்த்தாரா இல்லையா ஒன்னும் புரியலையே, எக்ஸாமுக்கு வேற டைம் ஆயிட்டு இருக்கு, அவர்கிட்டயே கேட்போம் அப்படின்னு தனக்குள்ளேயே பேசிக்கிறவங்க மொபைல் எடுத்து ரிங் பண்றாங்க. அப்போ ரோட்ல போயிட்டு இருக்க அருண் வண்டியை நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டிட்டு மொபைல் எடுத்து காதுல வச்சு சொல்லு சீதாங்கிறாரு. ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டியான்னு அவர் கேட்க, இல்லங்கங்கிறாங்க சீதா. ஏன் இன்னைக்கு லீவான அருண் கேட்க, எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சீதா சொல்ல, ஏன் என்னாச்சு, ஏன் டென்ஷனா இருக்காங்கிறாரு. என் தம்பி காலேஜ் படிச்சுட்டு இருக்கான்னு சொன்னேன்ல, இன்னைக்குதான் அவனுக்கு லாஸ்ட் எக்ஸாம், ஆனா அவ எங்க இருக்கான்னு தெரியல அப்படின்னு சீதா சொல்ல, என்ன சொல்ற, என்னாச்சு அப்படின்னு அருண் கேக்குறாரு. நைட்டு வீட்ல இருந்து போனா ஃபுட் டெலிவரி முடிச்சுட்டு ஃப்ரெண்டோட சேர்ந்து படிச்சுட்டு காலையில வரேன்னு சொன்னான், ஆனா அவன் எங்க இருக்கான்னே தெரியல, எனக்கு பயமா இருக்குன்னு சீதா சொல்றாங்க.
நீ பயப்படாத, அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டியா அப்படின்னு அருண் கேட்க, யாருக்குமே இவனை பத்தி தெரியல. கொஞ்ச நேரத்துல எக்ஸாம் வேற ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு மட்டும் எக்ஸாம் எழுதலைன்னா அவனால டிகிரி கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. எனக்கு பயமா இருக்குன்னு சீதா சொல்ல, பயப்படாத, ஒருவேளை நேரா காலேஜுக்கு போயிருப்பானோ என்னமோ அப்படின்னு அருண் சொல்ல, இல்லைங்க அவன் வந்துட்டு தான் போவேன்னு சொன்னான். அவன் ஃப்ரெண்ட்ஸும் அவன் காலேஜுக்கு வரலன்னு தான் சொன்னாங்க. நான் எங்க மாமா கிட்ட விஷயத்த சொன்னேன். அவரு அவனை தேடி போயிருக்காரு. அவனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்கன்னு சீதா சொல்லி முடிக்கிறாங்க. இரு இரு, டென்ஷன் ஆகாத. அவனுக்கு பிடிக்காதவங்க வேண்டாதவங்க யாராவது இருக்காங்களான்னு கேக்குறாரு அருண். சிட்டின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப மோசமானவன். என் தம்பியோட தான் ஃப்ரெண்டா இருந்தான். அவன் ஒரு ரவுடி. என் தம்பி இப்ப அவன்கிட்ட எல்லாம் பேசுறது இல்ல. ஆனா அவன் அடிக்கடி ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நான் அம்மா கிட்ட கூட சொல்லல. மாமா அவனை தேடி போனாரு. ஆனா இன்னும் எதுவுமே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கங்கறாங்க சீதா. எதுவும் ஆகியிருக்காது, நீ பயப்படாத. எனக்கு உன் தம்பியோட மொபைல் நம்பர் மட்டும் அனுப்பிவிடு. அவன் கடைசியா எங்க இருந்தான்னு ட்ராக் பண்ணி சைபர் கிரைம்ல கேட்டு சொல்றேன் அப்படின்னு சத்யா சொல்ல, என் தம்பி கிடைச்சிருவான்ல, அவன் படிச்சு டிகிரி வாங்கணுங்கிறது தான் எங்க எல்லாரோட ஆசையும். அது நடக்காம போயிட்டான்னு சீதா வருத்தமா சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது சீதா, நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காத, நம்பரை அனுப்பிவிடு, நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு அருண் சொல்ல, சரிங்க நான் அனுப்புறேங்கிறாங்க சீதா. தைரியமா இரு, கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அருண் சொல்ல, ஆ சரி அப்படிங்கிற சீதா நம்பரை அனுப்பி விடுறாங்க. அருண் கீழே இறங்கி நின்னு மொபைல பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்துவும் செல்வமும் ஒரு மாடியில ஏறிட்டு இருக்காங்க. இந்த மாடி தானே அப்படின்னு முத்து கேட்க, ஆமாண்டாங்கிறாரு செல்வம். பரபரப்பா உள்ளர வர்ற முத்து அங்க மஃப்டியில இருக்க போலீஸ்காரர் ஒருத்தர்கிட்ட சார் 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 அப்படின்னு கூப்பிட, என்ன சொல்லுங்கன்றாரு அவரு. எங்க வீட்டுல ஒரு பையனை நேத்துல இருந்து காணோங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, யாருன்னு அவரு கேக்குறாரு. சார் என் மச்சாங்க சார், என் ஒய்ஃபோட தம்பிங்க சார்னு முத்து சொல்ல, ஸ்கூல் படிக்கிற பையனான்னு அவரு கேக்குறாரு. ஆஹா இல்லைங்க சார், காலேஜ் படிக்கிறான், நேத்துல இருந்து காணோங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, காலேஜ் பையனா, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட போயிருப்பான்ப்பா, வந்துருவான் அப்படின்னு அவரு சொல்ல, இல்லைங்க சார், அவனை நேத்துல இருந்து காணோங்க சார், அவன் வீட்டுக்கு இன்னும் வரலங்க சார், அவனுக்கு இன்னைக்கு கடைசி எக்ஸாம் வேற இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, சார் பார்ட் டைமா ஃபுட் டெலிவரி வேலை பாக்குறான், அவன் வண்டியும் கடைசியா சாப்பாடு டெலிவரி பண்ண போன இடம் அன்பு நகர்ல இருக்குங்க சார், அதுக்கப்புறம் எங்க போனான்னு தெரியலங்க சார் அப்படின்னு செல்வம் சொல்ல, சார் அவன் இன்னைக்கு பரீட்சை எழுதினாதாங்க சார் படிப்பை முடிக்க முடியும் அப்படின்னு முத்து சொல்ல, வீட்டுல ஏதாவது பிரச்சனையான்னு அவர் கேக்குறாரு. சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார், தேவையில்லாத ஒருத்தன் அவன் இன்னைக்கு பரீட்சை எழுத விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார், அவன் தான் ஏதாவது பண்ணிருப்பானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்க சார், எப்படியாவது கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க சார்னு முத்து கேக்குறாரு. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு அவரு கேட்க, இல்லைங்க சார், அவன் மொபைல் சிக்னல் கடைசியா எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நாங்களே கண்டுபிடிச்சிருவோங்க சாருங்கிறாரு முத்து. என்னப்பா நீ நீயே போலீஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, முதல்ல போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க இங்க வந்து கேட்பாங்க, நாங்க அவங்க கிட்ட கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு அவரு. சார் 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 ப்ளீஸ் சார், போலீஸ் ஸ்டேஷன் போற அளவுக்கெல்லாம் டைம் இல்லைங்க சார், கொஞ்ச நேரத்துல அவனுக்கு பரீட்சை இருக்குங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, சார் பாவங்க சார், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்த பையங்க சார், படிச்சு முடிச்சாதாங்க சார் ஏதாவது வேலைக்கு போக முடியும், கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க சார்னு செல்வமும் கெஞ்சுறாரு. ஏன்பா நான் சொல்றது உனக்கு புரியலையா? உங்க கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாவோ கமிஷனர் ஆபீஸ் மூலமாவோ இல்ல டிஜிபி ஆபீஸ் மூலமாவோ வந்தாதான் எங்களால கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்க நேர்ல எல்லாம் வந்து கேட்டா லொகேஷனை ட்ரேஸ் பண்ணி தர முடியாது. முதல்ல நீங்க போய் உங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. அங்கிருந்து எங்களுக்கு தகவல் வந்த உடனே எங்க வேலையை நாங்க ஆரம்பிப்போம். அதான் ப்ரொசீஜர், நீங்க கிளம்புங்கிறாரு அவரு. சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட முத்து ரொம்பவே வருத்தத்தோட முகத்தை தேய்ச்சிட்டு இருக்காரு. என்ன முத்து இப்படி சொல்லிட்டு போறாரு, என்ன பண்றது அப்படின்னு செல்வம் கேட்க, தெரியல வா தேடி பாப்போம் அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேரும் படியில இறங்கி வர்றாங்க. அப்ப ஒரு போலீஸ், அருண் நீங்க கொடுத்த மொபைல் நம்பரோட லொகேஷனை ட்ரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, அதை கொஞ்சம் உடனே அனுப்பி விடுங்க சாருங்கிறாரு அருண். அந்த பையனுக்கு எக்ஸாம் இருக்குன்னு அவர் சொல்ல, இதோ உடனே அனுப்புறேங்கிறாரு அவரு. முத்துவும் செல்வமும் பேசிட்டு இருக்கவரை கிராஸ் பண்ணி கீழே வர்றாங்க. ஆ ரொம்ப thanks சார்னு போனை வைக்கிறாரு அருண். சீதா வீட்டுல ரொம்ப தவிப்பா உட்கார்ந்துட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. ஓடி போய் எடுக்கிறாங்க. ஹலோ சொல்லுங்க, ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு சீதா ஆர்வமா கேட்க, சீதா நான் சைபர் கிரைமுக்கு கால் பண்ணி உன் தம்பி நம்பர் கொடுத்து விசாரிக்க சொன்னேன். கடைசியா உன் தம்பியோட மொபைல் எந்த இடத்துல சிக்னல் கிடைச்சதுன்னு ட்ரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு அருண் சொல்ல, அப்படியாங்கிறாங்க சீதா. ஆமா கடைசியா ஒரு தடவை கூட ஆன் ஆயிருக்கு, நான் அந்த ஏரியாவுக்கு போய் பாக்குறேங்கிறாரு அருண். இல்லங்க வேணாம், நான் என் மாமா கிட்ட சொல்றேன், அவர் தேடி போவாரு, நீங்க அந்த டீடைல் மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க, உங்க ஹெல்ப் தேவைப்பட்டா நானே சொல்றேங்கிறாங்க சீதா. ம் சரி நான் உனக்கு அனுப்புறேன், எதுவா இருந்தாலும் எனக்கு கால் பண்ண, கண்டிப்பா உன் தம்பிய கண்டுபிடிச்சிடலாம், பயப்படாத சரியா அப்படின்னு அருண் கேட்க, ஆ சரிங்க அப்படிங்கிற சீதா அருண் அனுப்புன டீடைல்ஸ முத்துவுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு முத்துவுக்கு கால் பண்றாங்க. செல்வம் சீதா கால் பண்றா, கொஞ்சம் வண்டியை ஓரங்கட்டுங்கிறாரு முத்து. செல்வம் வண்டியை நிறுத்த சொல்லு சீதான்னு வேகமா கேக்குறாரு முத்து. மாமா சத்யாவோட மொபைல் சிக்னல் கடைசியா எந்த ஏரியாவுல இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு லொகேஷன் அனுப்பியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சீதா சொல்ல மொபைலை எடுத்து பார்த்துட்டு, இது எப்படி சீதா உனக்கு கிடைச்சதுன்னு முத்து கேக்குறாரு. ஆ அது எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலமா போலீஸ்ல ஒர்க் பண்றவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன் மாமா அப்படின்னு சீதா சொல்ல, எதுக்கு சீதா போலீஸ்க்கெல்லாம் போனங்கிறாரு முத்து. இல்ல மாமா அவங்க அன்அபிஷியலா ஒரு ஹெல்ப்பா தான் பண்ணாங்கங்கிறாங்க சீதா. சரி இப்ப அத பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்ல, சத்யாவோட போன் இந்த லொகேஷன்ல தான் இருந்துச்சா அப்படின்னு முத்து கேட்க, ஆமா மாமான்னு சீதா சொல்றாங்க. சரி அப்ப நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு முத்து சொல்ல, மாமா சத்யா கிடைச்சிருவான்ல, எக்ஸாமுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சீதா படபடப்பா கேட்க, வருத்தப்படாத சீதா, அவன் கண்டிப்பா கரெக்டான டயத்துக்கு போய் எக்ஸாம் எழுதுவான், நான் போய் அவனை பார்த்து கூட்டிட்டு வரேன் சரியா அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க மாமாங்கிறாங்க சீதா. என்னாச்சு முத்துன்னு செல்வம் கேட்க, ஆ சத்யாவோட லொகேஷன் கிடைச்சிருச்சு, இது அவன் போன் லொகேஷன், நம்ம போய் பாப்போம் வா அப்படிங்கிற முத்து வண்டியில ஏறி சீக்கிரம் போடா அப்படிங்க வண்டி எடுக்கிறாரு வேகமா செல்வம். Meena வோட அம்மா வேகமா காரிடார்ல நடக்க பின்னாடியே Meena வும் வர்றாங்க.
வேகமா வர்ற அவங்க அம்மா சீதான்னு கூப்பிட என்னம்மான்னு சீதா கேக்குறாங்க. என்ன நடக்குது இங்க? சத்யாவை நைட்ல இருந்து காணோன்னு Meena சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அது வந்துமா அப்படின்னு தயங்குறாங்க சீதா. ஏய், காலையில கேட்டப்ப ஃப்ரெண்டு வீட்ல இருக்கான்னு தானே சொன்னேன் அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சாரிம்மா உனக்கு தெரிஞ்சா நீ பயப்படுவேன்னுதான் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்காங்க. எங்கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல சீதான்னு Meena கேட்க, உனக்கு தெரிஞ்சா நீ பயப்படுவேன்னு மாமா தான் வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு சீதா சொல்ல, என்ன சீதா அப்படின்னு Meena வருத்தப்படுறாங்க. ஐயோ கடவுளே, ஏன் இப்படி எல்லாம் சோதிக்கிற? என் புள்ள எங்க இருக்கான்? அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எதுவுமே புரியலையே அப்படின்னு அவங்க அம்மா அழுதுட்டு இருக்க, அம்மா அம்மா அழாதம்மா, அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது, அவர் தான் தேடி போயிருக்காருல்ல அப்படின்னு Meena சொல்ல, ஆமாமா நான் கடைசியா சத்யாவோட போன் சிக்னல் கிடைச்ச லொகேஷனை மாமாவுக்கு அனுப்பிச்சிருக்கேன், மாமாவும் தேடி போயிருக்காருங்கிறாங்க சீதா. அது எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு Meena கேட்க, அது ஃப்ரெண்டு கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன், அதான் மாமா அங்க போயிட்டு தான் இருக்காரு, கண்டிப்பா சத்யாவை கூட்டிட்டு வந்துருவாருங்கிறாங்க சீதா. நாம யாருக்கு என்னடி பாவம் பண்ணோம், நமக்கு மட்டும் ஏண்டி இப்படி எல்லாம் நடக்குது? இப்பதான் சத்யா பொறுப்பா படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னைக்கு மட்டும் பரீட்சை எழுதி முடிச்சிட்டா அவன் வாழ்க்கை நல்லாயிடும்னு கனவோட இருந்தேன், இப்ப பார்த்து காணாம போயிட்டான்னு அவங்க அம்மா அழுதுட்டு இருக்க, அம்மா அழாதம்மான்னு ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறாங்க. அழாதம்மா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, சத்யா எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக கூடாதுன்னு சிட்டி தான் அப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு Meena சொல்ல, சீதா இது எப்படி அக்காவுக்கு தெரியுன்ற மாதிரி பாக்குறாங்க. அவனோட சகவாசம் வேண்டாம் வேண்டான்னு நானும் எவ்வளவோ படிச்சு படிச்சு சத்யா கிட்ட சொன்னேன், கேட்டானா அவன் இப்ப பாரு எங்க கொண்டு வந்து நிக்க வச்சிருக்குன்னு, அந்த பாவி என் புள்ளை என்ன பண்ணானோ தெரியலையேடி அப்படின்னு அவங்க அம்மா தேம்பி தேம்பி அழ, அம்மா பயப்படாதம்மா, அவனுக்கு எதுவும் ஆகாது, சத்யா எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு தான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், அவர் தான் தேடி போயிருக்காருல்ல, கண்டிப்பா சத்யாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாருமா அப்படின்னு Meena ரொம்பவே ஆறுதலா சொல்றாங்க. ஆமாமா இப்பதான் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல்ல, மாமா கூட்டிட்டு வந்துருவாருங்கிறாங்க சீதா. அவங்க அம்மா கலக்கமா பாத்துக்கிட்டே அவங்க வீட்டுக்காரோட போட்டோ கிட்ட வந்து நின்னு, உங்க அப்பாவோட ஆசையே நீங்க எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்கணுங்கிறது தான், சத்யாவை நினைச்சுதான் அவர் எப்பவுமே பயப்படுவாரு, அவன் படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து குடும்பத்தை காப்பாத்தணும்னு எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவங்க அம்மா உள்ளர போக ரெண்டு பேரும் புடிச்சுக்கிறாங்க. என்னம்மா என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகாதுமா, அவர் இருக்காருல்ல, எப்படியெல்லாம் விட்டுற மாட்டாரு, கண்டிப்பா சத்யாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாரு, நாம நம்பிக்கையோட இருக்கலாமா, பொன்னியம்மன் நம்மள கைவிட மாட்டா, நீ தைரியமாயிருமா, வா வந்து உட்காரு அப்படின்னு அம்மாவை உட்கார வைக்கிற Meena, சீதா நீ போய் தண்ணி எடுத்துட்டு வாங்குறாங்க. உட்கார்ற அவங்க அம்மா வீட்டுக்காரரோட படத்தையே பாத்துட்டு இருக்காங்க. சீதா தண்ணி கொண்டு வர, இந்தாம்மா தண்ணி குடிமான்னு Meena அவங்க அம்மாவை தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. இந்தா சீதான்னு செம்ப திருப்பி குடுக்கறவங்க, அம்மா வருத்தப்படாதம்மா, சத்யாவுக்கு எதுவும் ஆகாது, சாமியை கும்பிட்டுக்கோ, நல்லதே நடக்கும் அப்படின்னு Meena சொல்ல அவங்க அம்மா அழுதுகிட்டே அவங்க வீட்டுக்கார் படத்தையே பாத்துட்டு இருக்காங்க. சீதா ரொம்பவே வருத்தத்தோட அங்க இருக்க ஒரு ரூம்குள்ள போய் ஜன்னல் கிட்ட நிக்க, சீதாவும் பின்னாடியே வந்து அக்கா என்னக்கான்னு கேக்குறாங்க. அம்மாவுக்கு ஆறுதல் சொன்னாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சீதா. சத்யா மட்டும் எக்ஸாம் எழுத முடியாம போயிட்டா இத்தனை நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும் அப்படின்னு Meena சொல்ல, நீயே இப்படி பயந்தா எப்படிக்கா, தைரியமா இரு, மாமா கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு சீதா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. செல்வம் வண்டியோட்ட முத்து அவரை கைட் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய டிராவல் பஸ் ஆம்னி வேன் எல்லாம் நிக்கிற ஏரியாவை கிராஸ் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு வராங்க. செல்வம் அந்த ரைட்ல போ அப்படின்னு முத்து சொல்ல ரைட்ல திரும்புறாரு. நிறுத்து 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 அப்படின்னு கீழே இறங்குற முத்து, இங்கதான்டா லொகேஷன் காட்டுது அப்படின்னு மொபைல பாத்துட்டு சொல்ல, இங்க எங்கடான்னு வண்டியை நிறுத்திட்டு செல்வமும் இறங்குறாரு. இந்த இடம் தாண்டா காட்டுதுன்னு முத்து சொல்ல, இந்த இடமா, சரி வா பாக்கலாம் அப்படிங்கிற செல்வம் ஹெல்மெட்டை கழட்டி வச்சுட்டு வர உள்ளர போய் பாக்கலான்னு ஒரு கதவை தள்ளுறாங்க. கதவை திறந்துகிட்டு உள்ளர வந்து பாக்க அங்க குடோன் மாதிரி இருக்கு. செல்வம் நீ அந்த பக்கம் போனா இந்த பக்கம் போய் பாக்குறேன் அப்படின்னு முத்து ஒரு பக்கம் போறாரு. அங்க இங்கன்னு ரெண்டு பேரும் ஓடி ஓடி தேடி பார்த்துட்டு மறுபடியும் ஒரே இடத்துக்கு வர்றாங்க. டேய் இந்த பக்கம் எங்கேயும் இல்லடான்னு முத்து சொல்ல, நானும் அந்த பக்கம் எங்கேயும் தேடிட்டேன்டா, எங்கேயும் இல்லைங்கிறாரு செல்வம். சரி வா வேற எங்கேயாவது பாக்கலான்ட்டு ரெண்டு பேரும் வெளியே ஓடுறாங்க. அங்க இருந்த இன்னொரு பில்டிங்குள்ளேயும் ஓடி போய் தேடி பார்த்துட்டு வர்றாங்க. இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. சிட்டி சத்யாவை கட்டி போட்டிருக்க. சிட்டி ஒழுங்கா என்ன விட்டுரு, எனக்கு எக்ஸாமுக்கு டைம் ஆகுது, உன் கோவத்தை என் படிப்புல எல்லாம் காட்டாத அப்படின்னு சத்யா திமிரிக்கிட்டு சொல்லிட்டு இருக்க. கோவம்லாம் இல்ல சத்யா, உன் மேல எனக்கு என்ன கோவம், நீ என் ஃப்ரெண்டுடான்னு டைலாக் அடிக்கிறாரு சிட்டி. சிட்டி நீ என் லைஃபோட விளையாடாதடா அப்படின்னு சத்யா சொல்ல, உனக்கு நல்ல வேலை குடுக்கறேன்னு தான் நான் சொல்றேன். இப்ப நீ எக்ஸாம் எழுதி என்ன பண்ண போற? மாசம் முப்பதாயிரத்துக்கும் நாற்பதாயிரத்துக்கும் ஒரு வேலைக்கு போவ, அவ்வளவுதானே? அதை விட டபுள் மடங்கு நான் உனக்கு குடுக்கறேங்கிறாரு சிட்டி. ஏய் சிட்டி பிளீஸ், நான் டிகிரி வாங்கணுங்கிறது என் அப்பா அம்மாவோட ஆசை, புரிஞ்சுக்கோடா, டைம் ஆயிட்டு இருக்குடான்னு டென்ஷன் ஆகுறாரு சிட்டி. ஒரு குரூர சிரிப்போட இதை ரசிச்சுக்கிட்டு, டென்ஷன் ஆகாத சத்யா, உன்னை நான் எதுவும் பண்ண போறதில்ல, ஒரு ரெண்டு மணி நேரம் உன்னை இங்க நான் வச்சுட்டு அனுப்பிடுறேங்கிறாரு. இப்படி பண்ணாத சிட்டி, இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், இந்த எக்ஸாம் எழுதிட்டா என்னோட லைஃபே மாறிடும், பிளீஸ் என்ன போக விடு அப்படின்னு சத்யா திமிரிட்டு இருக்க. சத்யா, இன்னைக்கு நம்ம ஊர்ல படிச்சவன் எக்கச்சக்கமா இருக்கான், அவனுங்கெல்லாம் என்ன நல்ல வேலைக்கா போறானுங்க? வேலை கிடைக்காம ஏதோ ஒரு வேலைக்கு போறானுங்க. உனக்கேண்டா அந்த நிலைமை? நான் இருக்கும்போது உன்னை கஷ்டப்பட விட்டுருவனா? இந்த படிப்பு கிடிப்பெல்லாம் உனக்கு வேண்டாம், கணக்கு வழக்கு பாக்குற அளவுக்கு படிச்சிருக்கல்ல, அது போதும், என்கிட்ட வேலையை பாரு, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேங்கிறாரு சிட்டி. நான் சொல்றது கேளு சிட்டி, நான் இதெல்லாம் வேணான்னு தானே உன்னை விட்டு விலகி இருக்கேன் அப்படின்னு சத்யா கத்த, அதுக்காக நான் உன்னை அப்படியே விட்டுற முடியுமா? நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் சுத்திக்கிட்டு இருந்தோம், கடைசி வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்போம்னு நீ தானே சொல்லுவ. இப்ப நீ மட்டும் இப்ப படிச்சு பாஸ் ஆகி நல்லவன் ஆயிடுவ, நான் மட்டும் கெட்டவன் இல்லைங்கிறாரு சிட்டி. டேய், இதுக்கு முன்னாடி என் கண்ணுக்கு நீ நல்லவனாதான் தெரிஞ்ச, ஆனா நீ எப்போதுமே என்னை யூஸ் பண்ணிட்டு மட்டும்தானே இருந்த, என்ன நடந்தாலும் உன்ன மாதிரி ஒருத்தனோட நான் சேர மாட்டேன் அப்படின்னு சத்யா சொல்ல முறைக்கிற சிட்டி, இப்ப என்ன, நான் கிரிமினலு, நீ நல்லவன் அதானே? என்னாலெல்லாம் நல்லவனா வாழ முடியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனா உன்னை கிரிமினலா மாத்தலாம்ல அப்படிங்கிற சிட்டி, டேய் அதை எடுறான்னு ஒரு அழகை கிட்ட சொல்றாரு. சத்யா திரும்பி பார்க்க அவர் ஒரு சிரிஞ்சை வெளியே எடுத்துட்டு இருக்காரு.
ஏய் ஏய் ஏய்னு சத்யா சொல்ல, என்ன பாக்குற? இது அடிபட்டா போடுற மருந்து இல்ல, போதை மருந்து. இப்ப இந்த போதை ஊசிய உனக்கு போட்டுதான் வெளியே அனுப்புவேன் அப்படின்னு சிட்டி சத்யாவோட சேர புடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க. டேய் டேய் என்னடா பண்ற? டேய் சொன்னா கேளுடா, விடுறான்னு சத்யா துள்ளிக்கிட்டு இருக்காரு. என்னடி அந்த அல்லக்கையை சிரிஞ்சில மருந்து எடுத்துட்டு இருக்காரு. வெளியே முத்துவும் செல்வமும் ஒவ்வொரு இடமா தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. திறந்திருக்க கதவும் மூடி இருக்க கதவுன்னு பாத்துட்டு இருக்க. டேய் இங்க எங்கன்னு தேடுறதுடா அப்படின்னு செல்வம் கேட்க, டேய் கண்டிப்பா இந்த சரௌண்டிங்ல தான் எங்கேயாவது சத்யா வச்சிருப்பான், பாக்கலாம் வான்னு சொல்லிக்கிட்டே முத்து ஓடுறாரு. டேய் டேய் டேய்னு சத்யா பதறிட்டு இருக்க, இப்ப இந்த ஊசிய உனக்கு போட்டு அனுப்பிட்டு போலீஸுக்கும் போட்டு கொடுத்துருவேன். இவன் போதை மருந்தை யூஸ் பண்றான், படிக்கிற பசங்களுக்கு போதை மருந்து விக்கிறான்னு அப்படின்னு போலீஸ் உன்னை தூக்கிட்டு போயிருவாங்க. அப்புறம் நீ என்னை விட பெரிய கிரிமினல் ஆயிடுவ சத்யா அப்படின்னு சிட்டி ஜாலியா சொல்லிக்கிட்டு இருக்க. சத்யா பதறிக்கிட்டு இருக்காரு. வேண்டாம் வேண்டான்னு, டேய் அவனுக்கு போடுறா அப்படின்னு சத்யாவோட கையெல்லாம் புடிச்சுக்கிறாரு சிட்டி. டேய் வேணாண்டா, என் லைஃபே போயிரும்டா, வேணாண்டா, நான் சொல்றத கேளு அப்படின்னு சத்யா துள்ளிக்கிட்டு இருக்க. டேய் என் கூட வந்து சேர்ந்துக்கடா சேர்ந்துக்கடான்னு எவ்வளவு கெஞ்சின, ஆனா அந்த முத்து பேச்ச கேட்டுக்கிட்டு என்னையே அவமானப்படுத்துற நீ, இப்ப உன் மாமன் வந்து நிக்க போறானா, எவனாலையும் உன்னை காப்பாத்த முடியாது அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு இருக்க. சத்யா பயத்துல துள்ளிக்கிட்டு இருக்காரு. முத்துவும் செல்வமும் அங்கங்க ஓடி களைச்சு போய் ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. வேர்வைய சட்ட காலரால தொடச்சிட்டு நிமிர்ற முத்து அங்க இருக்க வண்டியை பார்த்துட்டு செல்வம்னு கூப்பிடுறாரு. சிசிடிவில பார்த்த அந்த வண்டி தானே அது அப்படின்னு முத்து கேட்க, ஆமாப்பா அதே நம்பர் தாங்கிறாரு செல்வம். வா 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 அப்படிங்கிற முத்து உயிரை கையில புடிச்சிட்டு ஓடி வந்து வண்டியை பார்த்துட்டு சத்யான்னு கூப்பிடுறாரு. செல்வமும் சத்யா சத்யான்னு சொல்லி காருக்குள்ள பாக்குறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு கேட்டை திறந்து ஒரு பில்டிங்குள்ள ஓடி வர்றாங்க. வேண்டாம் சிட்டி, நான் சொல்றதை கேளு, என்ன விட்டுரு அப்படின்னு சத்யா துள்ளிக்கிட்டு இருக்காரு. டேய் அடங்குடா அப்படிங்கிற சிட்டி, டேய் சீக்கிரம்டா, ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருக்கு, கத்துறான் பாரு அப்படின்னு சிட்டி சத்யாவை அழுத்தி புடிச்சிட்டு நின்னுட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதோ எடுத்துட்டேனே போட்டுடலானே அப்படின்னு அல்லக்கை சொல்லிட்டு இருக்க முத்து ஒரு இடத்த வந்து பாக்குறாரு. கதவை பார்த்துட்டு மறுபடியும் ஆப்போசிட்ல பார்க்க ஒரு படி தெரியுது. செல்வத்துக்கு ஜாட காட்டிட்டு அந்த படியில வேகமா ஏறுறாரு. டேய் டேய் நான் சொல்றேன்ல, சொல்றத கேளு, வேணாம் சிட்டி, டேய் டேய் வேணாண்டா அப்படின்னு சத்யா கத்திட்டு இருக்க அந்த ஊசி போடுற ஆளு தோதான இடம் பார்த்து தட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் டேய் வேணாண்டா வேணாண்டா சொல்றத கேளுடா, டேய் சிட்டி வேணாண்டா சொல்றத கேளுடா, டேய் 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 சிட்டி வேணாண்டான்னு சத்யா கத்துறது முத்துவுக்கும் செல்வத்துக்கும் நல்லா கேக்குது. வெளியே ஒரு உருட்டுக்கட்டை எடுத்து செல்வத்து கையில கொடுத்துட்டு அந்த கேட்டை திறக்கிறாரு முத்து. டேய் சொல்றத கேளுடா, வேணாண்டா அப்படின்னு சத்யா பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்க அவரோட கைய புடிச்சு கரெக்டா கொண்டு போறாரு சிரிஞ்ச. வேகமா உள்ளர வர்ற முத்து அவன் கைய தட்டி விட சிரிஞ்சு எகிரி போய் விழுவுது. அவன் கையில பலமான அடி. சிட்டி பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. ஏய் மோப்பம் புடிச்சு இங்கேயும் வந்துட்டியான்னு கத்திட்டு இருக்க மாமான்னு கூப்பிடுறாரு சத்யா. உன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கே, டேய் இவனை இங்கேயே முடிச்சிருங்கடா அப்படின்னு சிட்டி சொல்ல சரிங்க அண்ணேன்னு நாலு பேரும் பாஞ்சுக்கிட்டு வர்றாங்க. செல்வமும் முத்துவும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முத்து ஒரு கட்டத்துல சிட்டியை கீழே தள்ளிவிட கீழே விழுந்து எந்திரிக்கிறவரு, டேய் நீ இன்னைக்கு பரீட்சை எழுத போக கூடாதுடா, நானே உனக்கு ஊசி போடுறேன் அப்படின்னு போய் சிரிஞ்சை எடுக்க, மாமா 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 இங்க பாருங்க மாமா மாமா மாமான்னு கத்திட்டு இருக்காரு சத்யா. என்ன ஆனாலும் உன்னை இன்னைக்கு பரீட்சை எழுத விட மாட்டேன்டா அப்படின்னு சிட்டி சிரிஞ்சோட வர, வேணாண்டா வேணாண்டா அப்படின்னு கத்துற சத்யா சேரோடைய துள்ளிக்கிட்டு மாமா மாமா இங்க பாருங்க மாமா மாமா அப்படின்னு கத்த கரெக்டா சிரிஞ்சோட சத்யா கை கிட்ட வந்துடுறாரு சிட்டி. மாமா அப்படின்னு சத்யா கத்த ஒரு அல்ல கையை முத்துவ போக விடாம இழுத்து புடிச்சுக்கிறாரு. இன்னொருத்தனும் முத்துவ வந்து புடிச்சுக்க ரெண்டு பேரையும் இடிச்சு தள்ளிட்டு முத்து இங்க வர, டேய் வேணாண்டா வேணாண்டா விடுடா அப்படின்னு சத்யா கத்திட்டு இருக்காரு. ஆனா சிட்டி புடிவாதமா ஊசி போட போக வந்து ஒரு ஒத உதைக்கிறாரு முத்து. ஏய் உன்னையெல்லாம் இத்தனை நாளா கொல்லாம விட்டதே தப்பு அப்படிங்கிற முத்து சிட்டியோட மூஞ்சில குத்திட்டு இருக்க, டேய் விடுறா விடுறா எங்க அண்ணனை விடுறா டேய் விடுறான்னு ரெண்டு அல்ல கைங்க முத்துவ அடிக்க முத்து அவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு அங்க இருந்து இன்னொரு உருட்டுக்கட்டை எடுக்கிறாரு. அவங்களெல்லாம் வெரைட்டி வெரைட்டி வெளுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப போலீஸ் வேனோட சைரன் சவுண்ட் கேக்குது. போலீஸ் ஜீப்ல இருந்து கொஞ்சம் போலீஸ் எல்லாம் இறங்கி சீக்கிரம் வாங்க வேகமா வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே படியில ஏறி ஓடி வர இங்க உள்ளர பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்கு. செம ஆக்ஷன் மூவி ஓடிட்டு இருக்கு. உள்ளர வர்ற போலீஸ், டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு மிரட்டிக்கிட்டே ரெண்டு மூணு அல்ல கைங்களை பிடிக்கிறாங்க. முத்துவோட கையில சிட்டியோட கழுத்து வசமா மாட்டி இருக்கு. இவங்க எல்லாரையும் புடிங்க இழுத்துட்டு வாங்கன்னு ஒருத்தர் சொல்ல போலீஸ் எல்லாரையும் இழுத்துட்டு வர்றாங்க. சார் இவன் தாங்க சார் படிக்கிற பையனை தனியா இழுத்துட்டு வந்து ஊசி போட பாக்குறாங்க சார் அப்படின்னு முத்து சிட்டி அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண, ஏண்டா படிக்கிற பையன்களை இப்படிதான் கெடுத்துட்டு இருக்கீங்களாடா போடா அப்படின்னு சொல்ல, இல்லங்க சார் இல்லங்க சார்னு சிட்டி கத்திட்டு இருக்க, மறுபடியும் போடான்னு முதுகுல கைய வச்சு தள்ளுறாரு அவரு. எல்லாரும் இழுத்துட்டு வாங்கன்னு சொல்ல போலீஸ் அங்க இருக்கிற அல்ல கைங்க சிட்டி எல்லாரையும் இழுத்துட்டு போறாங்க. வேர்வையை தொடச்சிக்கிற முத்து சத்யா அப்படின்னு சத்யா கிட்ட ஓடி வந்து கட்டெல்லாம் அவுத்து விடுறாரு. செல்வமும் இன்னொரு பக்கம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, சத்யா உனக்கு எதுவும் அடிபடல இல்ல அப்படின்னு முத்து கேட்க பயத்துல இருந்த சத்யா ஆ ஆங்கிறாரு. அதுவரையில வீரமா பேசிட்டு இருந்த சத்யா மாமான்னு குழந்தை மாதிரி கதறிக்கிட்டு முத்துவ கட்டி பிடிச்சுக்கிறாரு. சத்யா பயங்கரமா தேம்பி தேம்பி அழ, ஏய் என்னடா என்ன அப்படின்னு கேட்க, லைஃபே முடிஞ்சு போயிடுச்சு மாமா, ரொம்ப thanks மாமான்னு கையெடுத்து அழுதுகிட்டே கும்பிடுறாரு. ஏய் என்னடா இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிட்டு இருக்கிற, நான் என்ன உன்னை அப்படியே விட்டுருவனாடா, வா வா சத்யான்னு செல்வமும் முத்துவும் கூட்டிட்டு வர்றாங்க. சார் ரொம்ப நன்றிங்க சார், சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க சார் அப்படின்னு கீழே நிக்கிற போலீஸ்க்கு thank பண்ற முத்து, உங்களுக்கு எப்படிங்க சார் தெரிஞ்சது, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லையேங்கிறாரு. எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்க போலீஸ் ஒருத்தர் தான் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாரு, அவர் தான் லொகேஷனை ஷேர் பண்ணி அனுப்புனாரு, அதுதான் வந்தோன்னு அந்த போலீஸ் சொல்ல ரொம்ப நன்றிங்க சார் அப்படிங்கிற முத்து, இவன மாதிரி ஆளுங்களெல்லாம் வெளியிலேயே விட்டுறாதீங்க சார் அப்படின்னு சொல்ல, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு போலீஸ்காரு. சரிங்க சார் ரொம்ப தேங்க்ஸுங்க சார் அப்படிங்கிற முத்து இந்த பக்கம் வர போலீஸ் ஜீப்ல ஏறிட்டு வண்டி எடுங்கிறாரு. யாருப்பா அது, போலீஸ் எல்லாம் அனுப்பி நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு செல்வம் கேட்க, தெரியலடா, ஆனா நல்லவங்களுக்கு சரியான நேரத்துல உதவி பண்றதுக்கு கடவுளை யாரையாவது அனுப்புவாங்கன்னு எங்க அப்பா சொல்லுவாருடா, அது சரியாதான் இருக்கு. சரி உனக்கு பரீட்சைக்கு நேரமாச்சு வா அப்படின்னு சத்யாவை கூட்டிட்டு முத்துவும் செல்வமும் கிளம்புறாங்க. சத்யா கிடைச்சிட்டானாண்டி, உங்க மாமா போய் காப்பாத்திட்டாங்க அப்படின்னு நாளைய ப்ரோமோவுல Meena சொல்லிட்டு இருக்க தெரியுமேங்கிறாங்க சீதா. தெரியுமா? எனக்கே இப்பதான் போன் வந்தது, இப்பதான் போன் பண்ணி சொன்னாரு, உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க Meena. இல்லக்கா, உன் முகத்துல இருக்க சந்தோஷத்தை பாக்கும்போதே தெரிஞ்சிடுச்சு சத்யா கிடைச்சிட்டான்னு சீதா சந்தோஷமா சொல்றாங்க. சீதாவுக்கு எப்படி அந்த லொகேஷன் கிடைச்சது? அவளுக்கு யார் கொடுத்தது? ஏன்னா நாங்க நேரா போய் சைபர் கிரைம்ல கேட்டோம், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சீதாவுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேளு, யாரு ஹெல்ப் பண்ணதுன்னு கேளு அப்படின்னு வீட்டுல முத்து Meena கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. Meena யோசனையா முத்துவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.